Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். அன்பான பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய பரம பக்தர்களே, நம்முடைய நீண்ட நாள் கனவு இன்று பகவான் யோகி ராம்சுரத்குமார் நிறைவேற்றி தந்திருக்கிறார். நம்முடைய புராணங்களில் பார்த்தீங்கன்னா எம்பெருமானுடைய எம்பெருமானை விட எம்பெருமானுடைய திருவடிகளுக்கு தான் மகிமை அதிகம். அடிமுடி காணா அண்ணாமலை அப்படின்வாங்க. எம்பெருமான் ஈஸ்வரனுடைய அடியை காண முடியாமல் மகாவிஷ்ணு திரும்ப வந்ததாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவருடைய திருவடிகளுக்கு மகிமை அதிகம். நீங்கள் வாமன அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு பாதத்தால் தான் மூன்று மூன்று உலகமே அளப்பார். மூன்று அடியால் அந்த உலகமே அளப்பார். இப்போ பகவானுடைய அந்த பாதங்களுக்கு அவ்வளோ பெரிய மகிமை. பொதுவாகவே எம்பெருமானும் சரி, பகவானும் பகவானுக்கான திருவடிகளும் சரி, குருவின் திருவடிகளும் சரி, ஒட்டுமொத்த சக்தியும் அந்த திருவடிகளில் தான் இருப்பதாக ஐதீகம். அதனால தான் எந்த குருவையோ இல்லை எந்த ஒரு சுவாமிகளையும் நம்ம தொ வணங்குறப்போ பாதங்களை தொட்டு வணங்குறோம். ஒட்டுமொத்த அவங்களுடைய எனர்ஜியும் அந்த பாதங்களில் தான் இருப்பதாக ஐதீகம். பகவான் யோகி ராம்சுரத்குமார் பலருக்கும் தன்னுடைய திருவடிகளை அபிஷேகத்துக்காக வணங்குவதற்காக கொடுத்திருக்கிறார். அதில் திருவண்ணாமலையில் இருக்குது, பல இடங்கள்ல இருக்குது, நம்ம ராம்ஜி ஆசிரமத்தில் இருக்குது. நாமும் அத்தகைய பகவானுடைய திருவடிகளையுடைய அதே பாதத்தினுடைய அளவை எடுத்து நாமளும் சிறப்பு பூஜைகள் செய்து பகவானுடைய திருவடிகளில் பல நாட்கள் பூஜையில் வைத்திருந்து எடுத்துக்கொண்டு நாம் பூஜை பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு வேற எந்த ஒரு யோகி ராம்சுரத்குமார் ஆசிரமங்களுக்கோ இல்லை வழிபாட்டு தலங்களுக்கோ இல்லாத சிறப்பு, நாம் சரியாக ஒரு பத்து மாதத்திற்கு உள்ளாகவே பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய மகா திருவடிகளுக்கு, அந்த திருவடிகளுக்கு வெள்ளி கவசம் நாம் இன்னைக்கு செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட பத்து பதினோரு மாதங்கள் அதை பற்றி சிறப்பான பூஜைகள் செய்த பிறகு இன்னைக்கு அதை வெள்ளி பாதம் செய்கிறதுக்கு, வெள்ளி கவசம் செய்வதற்காக நாம் கொண்டு போகிறோம். அதற்கான சிறப்பு வழிபாடு தான் இது. நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது, இந்த எம்பெருமானுடைய திருவடிகள் இருப்பதே சில குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான். அதில் நாமளும் இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியிலும் ஒன்று. இன்றைக்கி உங்களுடைய எல்லா முய எல்லாருடைய முயற்சியாலும் எல்லா பக்தர்களுடைய கருணையாலும் வெளியூர்கள்ல இருந்து கூட பல பக்தர்கள் இதுக்கு இந்த வெள்ளி கவசம் செய்வதற்காக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ பகவானுடைய திருவடிகளுக்கு நாம் வெள்ளி கவசம் செய்வதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை நாம் சீக்கிரமாக செய்து திருவண்ணாமலைக்கெல்லாம் கொண்டு போகிற பிளானில் இருக்கிறோம். ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நம்மளுடைய வருஷாபிஷேகம். அதில் அன்னைக்கு சிறப்பு அபிஷேகம் பூஜைகள்லாம் செய்கிற ஐடியா. ஸோ இந்த இந்த ஒரு நல்ல நிகழ்வில், இந்த ஒரு புனித நிகழ்வில் பங்கெடுத்துக்கிட்ட எல்லாருக்கும், எல்லாரும் உங்களால் முடிஞ்ச முடிஞ்ச சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷனை கொடுத்துருக்கீங்க. எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் உங்களுக்கு எல்லா வளமும் எல்லா நலமும் எல்லா கருணையும் தந்து உங்களை வளமோடு நலமோடு மகிழ்ச்சியோடு வாழ வைப்பாருங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு துரத்தக்கூடிய, உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும், கடன் பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், பிணிகள் எல்லாம் உங்களை விட்டு அகன்று இந்த எம்பெருமான் அது எல்லாத்தையும் எம்பெருமான் திருவடிகளிலே சமர்ப்பிச்சிருங்க. அவர் பார்த்துக்குவார். எல்லாம் இந்த கணம் முதல் உங்களுக்கு எல்லா மாற்றங்களும் வந்து நல்லபடியாக நடக்கும். பகவான் யோகி ராம்சுரத்குமார் இந்த திருவடிகளை செய்கிறதுக்கு நான் பல இடங்களை யோசித்தேன். ஒரு சில பேர் திருவண்ணாமலைக்கு செய்த அவர்கிட்டே கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கூட கோயம்புத்தூர் அருளாலயத்துக்கு அவருடைய மகன் தான் செய்து கொடுத்துருக்காரு, அங்கேயே கொடுக்கலான்னு சொன்னாங்க. பிறகு நம்ம ஊர்லேயே ஒரு ஆசாரி நமக்கு எல்லாம் செய்து தந்துட்டு இருக்காரு, அவர்கிட்ட கொடுக்கலாமான்னு யோசித்தோம். ஆனால் மதுரை பக்கத்தில் ஒரு ஊரில் ஒரு ஆசாரி இருக்கார். அவர் வந்து பகவான் யோகி ராம்சுரத்குமார் மேலே பயங்கர பக்தி உள்ளவர். அவர் எழுத்தாளர் பாலகுமாரன் கூட நல்ல நெருங்கிய நட்பு உள்ளவர். யோகி ராம்சுரத்குமார் அவர் பகவான் மேலே அவருக்கு அவ்வளோ உயிர். இப்போ அவர் ஒரே அடியாக நான் தான் சாமி இதை செய்து தருவேன், இந்த புண்ணிய காரத்திய காரியத்தில் நான் தான் அதை செய்வேன், அந்த புண்ணிய காரியத்துக்கு நீங்கள் என்கிட்ட தான் தரணும்னு சொல்லி ரொம்ப பிடிவாதமாக அந்த பாதத்தை அன்னைக்கு அவர்கிட்ட கொண்டு கொடுக்க போகிறோம். பகவான் எல்லாமுமா நம்ம கூட இருந்து அவர் கூடவும் இருந்து இந்த ஒரு நல்ல நிகழ்வை, ஒரு வரலாற்று நிகழ்வை, இந்த புனித நிகழ்வை நல்லபடியாக நடத்தி தருவாருங்கிற நம்பிக்கையோடு நாம் இந்த பாதத்தை இன்னைக்கு கொண்டு போகிறோம். உங்கள் எல்லோரும் இன்னைக்கு காலையிலே அதிகாலையிலே வந்திருந்து இந்த நல்ல நிகழ்வுக்கு பங்கெடுத்தவங்க எல்லாருக்கும் பகவான் யோகி ராம்சுரத்குமார் எல்லா வளமும் எல்லா நலமும் தந்து எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக, உங்களுக்கு, உங்கள் குழந்தைகளுக்கு, உங்கள் குடும்பத்தாருக்கு எல்லாம் சீரும் சிறப்புமாக நடக்க எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அருள் புரிவார். இப்போ இந்த அன்ன அருட்பிரசாதம் முடிஞ்ச உடனே அடியேன் இந்த பாதத்தை பட்டு துணியில் போர்த்தி கொண்டு போக போகிறோம். கூடிய சீக்கிரமாக நல்ல விதமாக அது வெள்ளி கவசம் அணிந்து இங்கே நமக்கு திரும்பவும் யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு பகவானுடைய திருப்பாதங்கள் வந்து சேரும். பகவான் திரு பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய திருப்பாதங்கள் போற்றி, அவர் நாமம் போற்றி. யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயா. எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் திருவடிகள் நமக்கு அருளும். யோகி ராம்சுரத்குமார்.